ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா தான் வாழ்ந்த காலத்தில் எத்தனையோ பேருக்கு எத்தனையோ விஷயங்களில் தீர்வு சொல்லியிருக்கிறார். சாஸ்திர சம்பிரதாயங்களை கரைத்து குடித்தவர் மட்டுமல்ல, ஜோதிடமும் நன்கு அறிந்தவர். மகா பெரியவாளுடைய பக்தர் ஒருவர் திருச்சி ரயில்வே அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருந்தார். அவருக்கு 2 பையன்கள், ஒரு பெண். அவருக்கு மகா சுவாமிகள் கிட்ட அபாரமான பக்தி இருந்தது. பெரியவா எங்கே முகாமிட்டிருந்தாலும் வருஷத்துக்கு 4-5 தடவையாவது குடும்பத்தோட தரிசனத்துக்கு வந்துடுவார். தரிசனத்துக்கு வருதுன்னா அவசர அவசரமாக வந்து பார்த்துட்டு போகிறதில்ல. 1-2 நாள் அங்கேயே தங்கி பெரியவாளோட அருகாமையை நிதானமாக அனுபவிச்சுட்டு தான் போவார். ஒரு முறை பெரியவாளை பார்க்க வந்தப்போ தன்னோட பையனுக்கு 9 வயசாயிடுத்து உபநயனம் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். செய்ய பையனோட கோத்திரம் சூத்திரம் தெரியல. பெரியவா நிமிர்ந்து பார்த்தார். உன்னோட புள்ள தானே? இல்லை, பையனோட கர்ப்பவாச காலத்திலேயே தகப்பனார் சிவலோகம் போய் சேர்ந்துட்டார். 2 மாத குழந்தைய விட்டுட்டு அவ அம்மாவும் போய் சேர்ந்துட்டா. கிராமத்தில் குழந்தைய பராமரிக்கிற பொறுப்பை யார் ஏற்றுப்பா? நாங்கள் குழந்தைய எடுத்துட்டு வந்தோம். ஊர் பேர் பந்து ஜனங்க எதுவுமே தெரியல. திருநெல்வேலி பக்கம் ஏதோ அக்ரஹாரம்னு மட்டும் கேள்வி. பெரியவா முகத்தில் அசாதாரணமான புன்னகை. பக்கத்தில் இருந்த தொண்டர் கண்ணன் கிட்ட, பாரு, ஒரு அநாத குழந்தைய எடுத்துட்டு வந்து வளர்த்து பூணல் போட போகிறார், என்ன மனசு இவருக்கு? கண்ணன் சொன்னார், அவரோட சொந்த புள்ளன்னு தான் நாங்களும் நினச்சின்னு இருக்கோம். பெரியவா மனசுக்குள்ள ஆனந்தப்பட்டுன்னு சொன்னார், கோத்திரம் தெரியாதவாளுக்கு காசியப கோத்திரம், சூத்திரம் தெரியாதவாளுக்கு போதாயன சூத்திரம்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் குழந்தைய மட்டும் அந்நியமாக நினச்சிடாத, உன் சொந்த பிள்ளையாவே வளர்த்துடு, அவன் உன் புள்ளதான் அப்படின்னு சொன்னார். பிரசாதம் வாங்கிட்டு மனசு நிம்மதியோட மனசு நிறைவோட அந்த தம்பதிகள் நகர்ந்தார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.